Hello friends, welcome to Vaishu with kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து உங்களோட பேச போகிறேன். ஆமாம், நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு பர்சனலாக வந்து ஒரு சிஸ்டர் எனக்கு இன்ஸ்டாகிராம் மூலிமா பேசியிருந்தாங்க. சிஸ்டர், நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் பண்ணலாமா வேணாவா அப்படின்ற ஒரு டவுட் வந்து எனக்கு இருக்குது, இதை பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு சொன்ன பதிலை தான் இப்போ உங்களுக்கும் நான் சொல்ல போகிறேன். யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிலே பண்ண வேணாம், உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் மணி வாட்ச் அவர் கொண்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அது வந்து லாங் டைம் ப்ராசஸ். அதாவது பாசிட்டிவ் கண்டென்ட் vlog channel இவங்களுக்கு வந்து லாங் டைம் ப்ராசஸ். ஆனால் மற்ற சேனல் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் ஆபாசமாக பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அது ரொம்ப பெரிய டாஸ்காகவே இருக்காது. ஜஸ்ட் அப்படின்றதுக்குள்ள ஒரு மாதத்துலேயே அவங்க வந்து ரீச் பண்ணிடுவாங்க. ஓகே, இப்போ நம்ம அதை பற்றி பேச வரல. You YouTube channel start பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் அப்படின்றது என்னன்னு வச்சுக்கலாம், ஒரு சிட்டின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஒரு சிட்டி. இப்போ வந்து நான் கிராமத்தில் இருக்கேன், நான் சிட்டிக்கு தான் போய் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா சிட்டியில் ஒரு கடை மட்டும் இருக்காது இல்லையா, நிறைய கடைகள் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு vlog channel start பண்ணணும், ஒரு ஒரு சேனலை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. அவங்கள அவங்க வீடியோ போகும்போது நம்ம வீடியோ போட்டோம்னா நம்மளுக்கு வந்து மக்கள் வருவாங்களா, நம்மளால வந்து இந்த யூடியூப்ல பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற டவுட் இருக்கும். அப்படி டவுட் படவே படாதீங்க. யூடியூப் அப்படின்றது ஒரு சிட்டி. அந்த சிட்டில ஒரு கடை இருக்கு அப்படின்னா இன்னொரு கடை இது இல்லாம இருக்காது. அதே மாதிரி பத்து கடை இருபது கடை இருக்கும். அவங்களுக்காக வேண்டிய வியாபாரம் ஆகிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி புதுசா ஆரம்பிச்சவங்களுக்கு ஆஹ் வர வேண்டிய கஸ்டமர் வருவாங்க, ஆக வேண்டிய வியாபாரம் ஆயிட்டு தான் இருக்கும். அப்படிதானே? அதே மாதிரி தான் YouTube channel, vlog channel start பண்ணும், இல்லை என்டர்டைன்மெண்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணும், இல்லை டிப்ஸ் சேனல் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மற்ற சேனலை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை போடுங்க. உங்களுடைய உழைப்புக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். யூடியூப்ல வந்து லட்ச லட்சமாக தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய செலவுக்கு ஆகிற மாதிரி கண்டிப்பாக வந்து சம்பாதிக்க முடியும். அதை வந்து நான் நூறு பர்சன்டேஜ் வந்து சொல்கிறேன். ஓகே, வேற என்ன?
ஆமாம், யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு ஐயோ என் வீடியோ சரியாக போகலை, சப்ஸ்கிரைபர் வரல, வாட்ச் அவர் வரலன்னு சொல்லி பின்னாடி மட்டும் போகக்கூடாது. முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. ஒரு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்கக்கூடாது. அதை நோக்கி நம்ம என்ன வந்து பண்ணணும்னு நினச்சோம்னா அதை நோக்கி வந்து போய்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய கோல், நம்மளுடைய இலக்கு வந்து நம்மளுடைய இலக்கு வந்து அங்கே இருக்கு அப்படின்னும் போது அதை நோக்கி நம்ம போய்கிட்டு தான் இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளுடைய இலக்கை நோக்கி கடின உழைப்போட முன்ன பின்ன பார்க்காம போய்கிட்டே இருக்கணும். அப்படி போனோம்னா கண்டிப்பா இந்த யூடியூப்ல வந்து ஜெயிக்கலாம். யூடியூப்ல வந்து நாமளும் ஒரு யூடியூபரா வந்து வலம் வரலாம். ஓகே, இதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.